கடலோரம் வாழும் மக்களின் வருமானத்தை அதிகரிக்க புதுச்சேரி அரசு முன்னோடி திட்டமாக கடல்பாசி வளர்ப்பை தொடங்கியுள்ளது. இதற்காக பன்னித்திட்டு, புதுக்குப்பம், பட்டினச்சேரி, கற்கலாச்சேரி போன்ற மீனவ கிராமங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. மத்திய கடல்வள ஆராய்ச்சி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து பயிற்சிகளும் அளிக்கப்பட்டு கடந்த செப்டம்பர் 30ஆம் தேதி பன்னித்திட்டில் கடலுக்குள் 16 ரேப்டார்கள் இறக்கப்பட்டன. இதில் கப்பா பைக்ஸ் என்ற சிவப்பு கடல் பாசி வளர்க்கப்பட்டது. 500 கிலோ விதை உள்ளே விடப்பட்ட நிலையில் முதல் அறுவடையில் நேரடியாக 2000 கிலோ மகசூல் கிடைத்துள்ளது. எதிர்பார்த்ததை விட 4 மடங்கும் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு கிலோ தற்போது 20க்கு வளர்க்கப்படுகிறது. ஒரு கிலோ தற்போது 20 ரூபாய்க்கு வாங்கப்படுகிறது. இதனால் ஒரே அறுவடையில் ரூபாய் 40,000 வருமானம் கிடைத்துள்ளது. இது பெண்களின் வீட்டு வருமானத்தை உயர்த்தும் முக்கிய திட்டமாக பார்க்கப்படுகிறது. மேலும் 45 நாள் சுழற்சி என்றாலும் சில இனங்களில் 30 நாட்களிலேயே வளர்ச்சி ஏற்படுவதால் ஒரு ஆண்டிற்குள் 5 முறை அறுவடை செய்ய முடியும். இது புதுச்சேரி கடல் பரப்பின் சக்தியை காட்டுகிறது. கடல் பாசியிலிருந்து கிடைக்கும் கராஜின் என்னும் பொருள் உணவு, மருந்து, அழகு, பால் பொருட்கள், பானங்கள், சாஸ், செல்லப்பிராணியின் உணவு போன்ற 100க்கும் மேற்பட்ட தயாரிப்புகளில் உலகமெங்கும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இது நீரிழிவு எதிர்ப்பு, உடல் பருமன் கட்டுப்பாட்டு, நுண்ணுயிர் எதிர்ப்பு போன்ற மருத்துவ நன்மைகளும் கொண்ட சூப்பர் ஃபுட். புதுச்சேரியில் வெற்றி கண்ட இந்த திட்டம் விரைவில் மற்ற கிராமங்களுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது.